இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிட்டு வந்த சுந்தரி சீரியலோட கதாநாயகி கேப்ரியல்லா தான் கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த புகைப்படம் வெளியிட்டு அறிவிச்சிருக்காங்க. தற்பொழுது குறித்த புகைப்படம் இணையதளத்தில் ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. மக்களோட மனங்களை கவர்ந்த சுந்தரி சீரியல்ல ஹீரோயினா நடிச்சு பட்டி தொட்டி எங்கும் பிரபலம் அடைஞ்சவங்க தான் நடிகை கேப்ரியல்லா செலஸ். சாதிக்கிறதுக்கு நிறம் முக்கியம் இல்ல, திறமை தான் முக்கியம்னு நிரூபிச்சு திறமை இருந்தா யார் வேண்டுமானாலும் ஹீரோயின் ஆகலாம் அப்படின்றத பறைசாற்றினவங்க தான் கேப்ரியல்லா. விஜய் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில போட்டியாளராக கலந்துகிட்ட கேப்ரியல்லா அதுல தன்னுடைய காமெடி திறமையை வெளிப்படுத்தி மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றாங்க. அதை தொடர்ந்து டிக்டாக்ல வீடியோ போட்டு ரசிகர்களை கவர்ந்த கேப்ரில்லாவுக்கு அதன் மூலமா சினிமாவுல நடிக்க வாய்ப்பு தேடி வந்திருந்தது. ஐரா திரைப்படத்துல நடிகை நயன்தாரா கூட முதல் முதல்ல நடிச்ச கேப்ரியல்லா அதுக்கப்புறம் ரஜினியோட கபாலி, லாரன்ஸோட காஞ்சனா த்ரீ போன்ற படங்கள்ல சின்ன கதாபாத்திரங்கள்ல நடிச்சிட்டு வந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றாம் ஆண்டு ஆரம்பமான சுந்தரி சீரியல்ல கேப்ரில்லாவோட நடிப்புக்கு பாராட்டுக்கள் கிடைச்சது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு பெரிய அடையாளத்தையும் கொடுத்திருந்தது. டிஆர்பி ரேட்டிங்ல டாப் பத்துல சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கிற அந்த serial விரைவில் முடிவுக்கு வர இருக்கிற நிலையில அதோட கிளைமேக்ஸ் ஷூட்டிங் அண்மையில முடிவடைஞ்ச தகவல் இணையதளத்துல வைரலாகி இருந்தது. இந்த நிலையில கேப்ரியல்லா தான் கர்ப்பமா இருக்கிறதா புகைப்படத்தோட அறிவிச்சிருக்காங்க. குறித்த பதிவு தற்பொழுது இணையதளத்துல வாழ்த்துக்களை குவிச்சிட்டு வருது. இதுதான் சுந்தரி டூ serial விரைவில் முடிவுக்கு வர காரணமா அப்படின்னு ரசிகர்கள் கமெண்ட்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்திரம் உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.